வணக்கம். ஜனனி ஜகத்காரிணி ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்பவும் தொடர்றதுல மகிழ்ச்சி. ஜனனி ஜகத்காரிணினா என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு புது சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியாது அப்படிங்கிறதுனால நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். Lalithasahasranamavali யை எளிமையாக நம்ம வீட்டில் நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் இருக்கக்கூடிய பொம்மைகளை வச்சு புரிய வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு எளிய முயற்சி. இந்த முயற்சியில் 4 திருநாமங்கள் நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டோம். ஓம் ஸ்ரீ மாதா, ஓம் ஸ்ரீ மகாராஜ்ஞி, ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி, சிதக்னி குண்ட சம்பூதா அப்படிங்கிற 4 திருநாமங்கள் நம்ம இது வரைக்கும் அழகா எளிமையா காட்சி வடிவத்தில் பார்த்துட்டோம். இன்னைக்கு 5வது திருநாமமாகிய தேவகாரிய சமுத்தியதா அப்படிங்கிற திருநாமத்தை எப்படி காட்சி வடிவத்தில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு குட்டி பாப்பா Balambigai விளக்கு ஏற்றப்பட்டு Balambigai கோலமும் போடப்பட்டிருக்கு. அதற்கான காரணம் இந்த காணொளியில உங்களுக்கே புரிய வரும்.
தேவகாரிய சமுத்தியதா அப்படிங்கிற திருநாமத்தை விளக்குறதுக்கு 2 அசுரர்களை நான் இங்கே வச்சிருக்கேன். இவங்க 2 பேரையும் நீங்க பண்டாசுரன் மகிஷாசுரன் அப்படின்னு சொல்லிட்டு உருவகப்படுத்திக்கோங்க. அப்புறம் இங்கே சிவபெருமான் தியானத்துல இருக்கிற மாதிரி, நிஷ்டையில இருக்கிற மாதிரி இங்கே சிவபெருமானுடைய திருமேனியை எழுந்தருளை பண்ணியிருக்கேன். சுத்தி பார்த்தீங்கன்னா தேவர்கள் நிற்கிற மாதிரி இங்கே என்கிட்ட இருக்கக்கூடிய ராஜா மாதிரி இருக்கக்கூடிய சிலைகளை நான் இங்கே வச்சிருக்கேன். அர்ஜுனன் தான் அது. ஆனால் நான் வந்து ஒரு பாவனையாக எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா என்கிட்ட இந்த மாதிரி தேவர்கள் போன்று தோற்றமளிக்கக்கூடிய உருவ சிலைகள் இப்படி தான் இருந்ததுங்கிறதுனால நான் உருவகப்படுத்தியிருக்கேன். தேவர்கள்லாம் போய் சிவபெருமான்கிட்ட முறையிடுறாங்க. பண்டாசுரன், மகிஷாசுரன் இது போன்ற இன்னும் அசுரர்கள் எல்லாம் பாடாப்படுத்திட்டு இருக்காங்க, எந்த ஒரு தொழிலையும் சிறப்பாக செய்ய விடலை, பூலோகத்துல மக்கள் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க, தேவர்களும் கூட கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு முறையிடுறாங்க. நீங்கெல்லாம் போய் லலிதாம்பிகைய சரணடைஞ்சு வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சிவபெருமான் ஒரு உபாயம் சொல்றாரு. இப்போ அடுத்த காட்சியா Lalithambigai நான் வச்சிருக்கேன். Lalithambigai அம்பாளை இன்னைக்கு நிர்விக்னலட்சுமி இல்லத்துல எழுந்தருளை பண்ணி முன்னாடி மகாமேருவும் வச்சிருக்கேன். மகாமேருவுக்கு இன்னைக்கு சிறப்பு அர்ச்சனை செய்யணுங்கிறதுக்காக நான் வச்சிருக்கேன். மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்ய போறேன். மல்லிகை மலர்கள், மகிழம்பூ மலர்கள் அப்படின்னு இன்னைக்கு அம்பாளுக்கு சாத்தியிருக்கேன். ஸோ லலிதாம்பிகையை சரணடைஞ்ச தேவர்களுக்கு அம்பாள் அனுகிரகம் பண்ணி பண்டாசுரன் வதம் நிகழ்வதற்காக பாலாம்பிகையை உருவாக்குறாங்க. Balambigai தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. பாலா குட்டி பாப்பாவா குழந்தையா உருவாகி பண்டாசுர வதம் நிகழுது அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் இந்த காட்சியை இப்படி நான் உருவகப்படுத்தியிருக்கேன். பாலாம்பிகைக்கும் இன்னைக்கு மல்லிகை மலர்கள் சாத்தி அலங்கார பூஷணியா இருக்கிறத பார்க்க முடியுது. இதுதான் தேவகாரிய சமுத்தியதா அப்படிங்கிற இந்த காட்சியில வரக்கூடியதை நான் உருவகப்படுத்தி உங்க கண் முன்னாடி எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி வச்சிருக்கேன். தேவகாரிய சமுத்தியதா அப்படிங்கிற லலிதா சஹஸ்ரநாமாவளியில 5வது திருநாமத்தை இரண்டு விதமா நம்ம புரிஞ்சுக்கலாம். தேவர்களுடைய காரியம் நிறைவேறும் பொருட்டு அம்பாள் உதயமாகிறா அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். அம்பாள் என்றைக்குமே நித்தியமானவள், நிரந்தரமானவள். ஆனாலும் சில வதங்களை நிகழ்த்துவதற்காகவும் உத்தமமான காரியங்களை நிகழ்த்துவதற்காகவும் அம்பாள் திருமேனியோடு அவதாரம் செய்கிறாள் அப்படிங்கிறத தான் நம்ம இங்க அம்பாள் பிறக்கிறா அப்படின்னு சொல்றோம். தேவகாரிய சமுத்தியதா அப்படின்னா தேவர்களுடைய உத்தமமான செயலை நிறைவேற்றும் பொருட்டு, அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றும் பொருட்டு, அவர்களுடைய எதிர்பார்ப்பை அனுகிரகிக்கும் பொருட்டு அம்பாள் உதயமாகிறான்னு ஒரு பொருள் எடுத்துக்கலாம் தேவகாரிய சமுத்தியதா அப்படிங்கிறதுக்கு. இன்னொரு பொருள் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா உத்தமமான காரியம். இங்க என்ன உத்தமமான காரியம்? தேவர்களுக்காக எழுந்தருள்றா அம்பாள் அப்படின்னு நம்ம ஒரு மேலோட்டமான பொருள் எடுத்துக்கிட்டாலும் இங்க உத்தமமான காரியம்ங்கிறது என்ன? பண்டாசுர வதம் நிகழணும் அப்படிங்கிறது தான். பண்டாசுரன் அப்படிங்கிற அசுரன் பூலோகத்திலையும் சரி தேவலோகத்திலையும் சரி எல்லாருக்கும் துன்பம் விளைவிச்சிட்டு இருக்கான். பொதுவா என்ன பண்ணுவாங்கன்னா சிவா, விஷ்ணு, பிரம்மா 3 பேரும் தனக்கு பிரியமானவர்கள், அதாவது தவம் செய்து தங்களுடைய மனசுல இடம் பிடிச்சவர்களுக்கு அள்ளி கொடுத்துருவாங்க. கொடுக்கும்போது வரத்தை எந்த யோசனையும் இல்லாம கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களே கஷ்டப்பட்ட கதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். குறிப்பிட்டு சொல்லணும்னா வரம் கொடுத்தவன் தலையிலேயே கை வைக்கிறது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ சிவா, விஷ்ணு, பிரம்மா கொடுத்த வரத்தின் காரணமாக அகந்தை ஏற்பட்டு பூலோகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் மற்றும் பல ஜீவராசிகளை துன்புறுத்துறது, தேவலோகத்தையும் விட்டு வைக்காம தேவர்களுக்கெல்லாம் தொல்லை கொடுக்கறதுன்னு ஆரம்பிச்சிடுறாங்க இந்த அசுரர்கள் எல்லாம். அப்போ அவங்களுடைய அகந்தையை ஆணவத்தை அழிக்கிறது தான் இங்க உத்தமமான காரியமாக இருக்கு. எப்போதும் நன்மையை நிலைநாட்டுவது ஒரு பக்கம் ஒரு பேரரசி செய்ய வேண்டிய காரியம் அப்படின்னா அப்போ தீமையை அழிக்கப்பட வேண்டும். அந்த மாதிரி இங்கே பண்டாசுரன், மகிஷாசுரன் போன்ற பல அசுரர்கள் இங்கே தீய எண்ணங்களோடு அகந்தையின் ஆணவத்தின் காரணமாக செயல்படுறாங்க.
அவங்களை அழிக்கிற நோக்கத்தோடு, உயர்ந்த நோக்கம், உத்தம நோக்கத்தோடு அம்பாள் அவதரிக்கிறாள் அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த காலத்துல பண்டாசுர வதம்னு இருந்தது. இப்போ நம்ம ஏன் Lalithambigai யை சரணடைஞ்சு Balambigai யை சரணடைஞ்சு நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னா, நம்ம மனசுல இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் தான் அசுர குணங்களாக இருக்கு. அந்த அசுர குணங்களை அழிப்பதற்காக அம்பிகை நமக்கு அனுகிரகம் பண்ணணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு இருக்கிறவங்களா இருக்கட்டும், பலருக்கும் நல்லதை மட்டுமே நினைக்கணும், எப்பவும் ஏதாவது ஒரு நல்ல காரியம் செஞ்சுட்டே இருக்கணும், நம்மளை சார்ந்து இருக்கிறவங்க எப்பவும் மகிழ்ச்சியாக இருக்கணும், அதுக்காக தன்னைத்தானே வருத்திக்கிட்டா கூட பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சில நேரங்கள் இல்லை, பல நேரங்களில் சோதனைகள் வரும். அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரியும், அவங்க கண்கள்ல இருந்து கண்ணீர் விடுற மாதிரியும், அவங்க மன அழுத்தத்தில் இருக்கிற மாதிரியும் சூழல்கள் உருவாகும். பல நேரங்களில் நம்ம அதை கர்ம வினைன்னு எடுத்துக்கிட்டு போனால் கூட தெய்வத்தை முழுமையாக சரணடைஞ்சு யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காம எப்போவும் நல்லதை மட்டுமே நினச்சிட்டு இருக்கனே, எனக்கு ஏன் இந்த சோதனை அப்படின்னு மனம் அழுத்தமான மனநிலைக்கு போயிடும். அந்த அழுத்தத்திலிருந்து விடுபடுறதுக்காக Balambigai யும் Lalithambigai யும் துணை நிற்கணும் அப்படின்னு மனதார நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். யார் யாருக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ அத்தனையும் நிறைவேறணும். சகல ஜீவராசிகளும் இங்கே நன்மை அடைஞ்சு எல்லாரும் சுபிட்சமாக இருக்கணும், சகல ஐஸ்வர்யத்தோட இருக்கணும்னு சொல்லி மனதார நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
இன்னைக்கு இந்த ஐந்தாவது திருநாமத்துக்கான விளக்கங்கள் உங்களுக்கு போதுமான அளவுக்கு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். விரைவில் ஆறாவது திருநாமத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.